வணக்கங்க. உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சரில் 5 seater sofa, 3 seater sofa இது மாதிரி கஸ்டமைஸாக ஆல் கலர் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஃபுல்லாகவே நம்ம தரமான ஃபோம் யூஸ் பண்ணுறோம். ஃபுல்லாக சாலிட் வுட்டு, மகாகனி வுட்டு ஃப்ரேம் செஞ்சு அதுக்கப்புறம் கீழே ஃபோமு ஃபுல்லாக வச்சு ஃபுல்லாக எலாஸ்டிக் பெல்ட்டு, காட்டன் பெல்ட்டு இதை ஃபுல்லாகவே அடித்து பக்காவாக குவாலிட்டியில் நேரடியாக உற்பத்தி பண்ணுற நிலையம் தாங்க உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சர் நிலையம், உற்பத்தி நிலையம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 சீட்ரு சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம், 5 சீட்ரு சோஃபா வாங்கிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கலரில் வாங்கிக்கலாம். 3 சீட்ரு சோஃபா பார்த்தீங்கன்னா 5500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க. அதே மாதிரி 5 சீட்ரு பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் குவாலிட்டியான ஃபேப்ரிக்கில் பண்ணுறோம். மால்ஃபினோ, ஜூட்டு, டஸ்ட் ஃப்ரீ கிளாத்து இது மாதிரி கொஞ்சம் நல்ல லோ பட்ஜெட்லேயும் 3 சீட்டு வாங்கிக்கலாம், ஹை பட்ஜெட்லேயும் 3 சீட்டு வாங்கிக்கலாம். இது மாதிரி 3 சீட்டு, 5 சீட்டு நீங்கள் சோபா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸ் நேரடியாக ஃபேக்ட்ரி கூட நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரில் வாங்கிக்கலாம். அது மாதிரி நாங்கள் உங்கள் வீட்டோட வால் கலர் இந்த கலர் இருக்குங்க, எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள் அது மாதிரி பண்ணி கொடுக்குறோம். டிசைன் ஃபுல்லாக கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்குறோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு தெளிவாக குவாலிட்டியாக பக்காவான ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுக்குறோம். நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறோம். இந்த ஃபேக்ட்ரி திருச்சி மாவட்டத்தை சுற்றி ஒரு 5 மாவட்டத்துக்கு ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும். உங்கள் விருப்பப்படி சுபாஷினி ஃபர்னிச்சரை தேர்ந்தெடுத்து நல்ல பொருளாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.